அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأما بنعمة ربك فحدث. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹினுடைய அருட்கொடையை பற்றி பிறருக்கு நீங்கள் அறிவித்துக் கொண்டிருங்க அப்படிங்கிறத இவ்வாறு அல்லாஹு தாலா சொல்றான். ஓ அம்மாபி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உம்முடைய ரப்பின் இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்துக் கொண்டிருப்பீராக அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாகவே உலகில் வாழும் சில மனிதர்களிடத்தில் உள்ள அந்த குணம் என்னன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அல்லாஹ் அளப்பெரும் நியமத்துகளை அள்ளி கொடுத்திருந்தாலும் கூட அவரிடம் மற்றொருவர் எப்படி இருக்கின்றாய் அப்படின்னு சொல்லி கேட்டா சலித்து கொண்டு ஏதோ இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய மனிதர்களை நம்ம பார்க்குறோம். வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கும் கூட எங்கே வியாபாரம் இருக்குது, ஒன்றும் சரியான வியாபாரம் கிடையாது, வருமானம் இல்லை அப்படிங்கும்பதாக அலட்டி கொள்ளக்கூடிய மனிதர்களை நாம் என்ன செய்கிறோம் அந்த உலகத்தில் பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ் பிறரை காட்டிலும் தம்மை சிறப்பாக்கி இருப்பதை மற்ற மக்களிடத்தில் அறிவிப்பதில்லை. அல்ஹம்துலில்லா என்று இறைவனை புகழ்வதில்லை. அல்லாஹ்வின் நியமத்தை அனுபவித்து பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்பதுதான் இறைமறை வசனம். அல்லாஹ் பிறரை விட நம்மளை நல்லா வச்சிருக்கிறானே, அந்த அடிப்படையில் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். யாராவது கேட்டாங்கன்னா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லா அல்லாஹ் போதுமான அளவு நல்லபடியாக வாழ வச்சிருக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லணும். வியாபாரம் எப்படி இருக்குன்னு கேட்டால் அல்ஹம்துலில்லா அல்லாஹ் நமக்குண்டான ரிசுக்குகளை தந்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில் மன நிறைவோடு சொன்னால் அதில் அல்லாஹு தாலா மென்மேலும் என்ன செய்யறான், அதிகரிக்கிறான். அவனுடைய நியாமத்துகளை குறை கூறாமல் நிறைவான முறையில் நாம் சொன்னோமேயானால் அது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் மிக்கதாக நம்முடைய வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு நீங்க அறிவித்து கொண்டே இருங்க அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறாங்க, திர்மிதி ஷரீஃபிலும் ஹாக்கிம் என்ற நூலிலும் பைஹக்கி என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இன்னல்லாஹ யுஹிப்பு ஐயர அசர நிஅமத்திஹி அலா அப்திஹி. அதாவது இந்த ஹதீஸ்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹ் தன் அடியானுக்கு செய்திருக்கும் நிஅமத்துகளை அடியானின் மூலம் வெளிப்படுவதை தான் பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. எதற்காக வேண்டினா, அந்த மனிதன் தனக்கு வழங்கப்பட்ட நிஅமத்துகளை சந்தோஷமான முறையில், எனக்கு அல்லாஹ் இதை தந்திருக்கிறான், இதை எனக்கு வெளிப்படுத்தி காட்டுக்கு தந்திருக்கிறான், அல்லாஹு தாலா மகத்தான நிஅமத்துகளை எனக்கு தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நாம வெளிப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹு தாலா என்ன செய்யறான், மென்மேலும் அதை அதிகரிக்க செய்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில அவனுடைய நிஅமத்துகளை, அதாவது என்னுடைய அடியான் என்னை பற்றி பெருமையாக பேசுகின்றான், என்னுடைய நிஅமத்துகளை பெருமை பாராட்டி பிறரிடத்துல சொல்றான் அப்படிங்கிற அடிப்படையில மேலும் மேலும் அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு நிஅமத்துகளை அதிகரித்து கொண்டே இருக்கிறான். அதுக்காண்டி தான் என்ன செய்யுங்க, உங்களுடைய நிஅமத்துகளை நீங்க வெளிப்படுத்தி காட்டுங்க, அல்லாஹ் அதை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மற்றொரு ஹதீஸ்ல மாலிக் இப்னு நதுலத்தல் ஜுஷமியி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு அறிவிப்பாங்க. நசை என்ற நூலிலும் அதே போன்று அபுதாவுத் என்ற நூலிலும் பதிவாக்க செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது மாலிக் இப்னு நதுலா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை பார்ப்பதற்காண்டி வந்தாங்க. அந்த நேரத்தில் நான் மெல்லிய அழகான விலை உயர்ந்த ஆடை ஒன்றை நான் என்ன செஞ்சிருந்தேன், அணிந்திருந்தேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு கேட்டாங்க என்னிடத்துல, அலக்க மாலுன், உம்மிடம் செல்வங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னிடத்துல கேட்டாங்க. அதற்கு நான், நாம் யா ரசூலல்லாஹ், என்னிடத்துல ஆட்டு மந்தை இருக்கிறது, மாட்டு மந்தை இருக்கிறது, ஒட்டக மந்தை இருக்கிறது, விவசாய நிலங்களும் இருக்கின்றது. அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறான், அதையும் நிஅமத்தாக தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா என்ன சொன்னாங்க, நான் சொன்னேன். அதன் மூலமாக ஏராளமான நிஅமத்துகளை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதன் வெளிப்பாடுதான் இது என்பதாக நான் கூறினேன். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலேயே நான் அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை வெளிப்படுத்தி ஒவ்வொன்றையும் நான் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்திலேயே இவ்வாறு துஆ செஞ்சாங்க. ஆத்தாக்கல்லாஹு மாலன் ஃபல்யுர அஸரு நிஅமத்தில்லாஹி அலைக்க வ கராமத்துஹு.
உனக்கு அல்லாஹ் செல்வத்தை தந்தருள் புரிவானாக, உன்னின் அந்த செல்வத்தின் அருட்கொடைகளையும் அதன் செல்வத்தின் மதிப்புகளையும் மாண்புகளையும் அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுவானாக என்று எனக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, என்னுடைய செல்வங்கள் பெருகுவதற்காக வேண்டியும் அதனுடைய மாண்புகள் பெருகுவதற்காக வேண்டியும் மதிப்புகள் பெருகுவதற்காக வேண்டியும் எனக்காக வேண்டிய அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சாங்க அப்படிங்கிறத யார் சொல்றா? மாலிக் இப்னு நதுலா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸை நம்ம பார்க்குற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அந்த நியாமத்துகளை வெளிப்படுத்தி காட்டுவதன் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது. மேலும் அல்லாஹு தாலா நமக்கு நியாமத்துகளை அதிகரித்து கொண்டே இருக்கின்றான் என்கின்ற ஒரு சுப செய்தி நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய நியாமத்துகளை நாம் துச்சமாக கருதக்கூடாது, ரொம்ப தாழ்வாக கருதக்கூடாது. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடியதை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி மனதார ஏற்றுக்கொண்டால் மென்மேலும் அல்லாஹு தாலா என்ன செய்வான், அந்த நியாமத்துகளை அதிகரிப்பான். பிற மக்களிடம் கேட்கப்படுகின்ற பொழுது அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா மேலும் மேலும் அல்லாஹ்வுடைய நியாமத்துகள் அதிகரித்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய பாக்கியம் மிக்க அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை பெற்றவர்களாக ஈருலகிலும் வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.